வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. நேரம் நெருங்கிருச்சு, எடப்பாடிக்கு பிரஷர் கொடுக்கும் அமித்ஷாவா, பிரேமலதா பக்கம் திருப்பி விட்டா அதிமுகவா, மாறும் அரசியல் களம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடைபெறக்கூடிய இந்த தேர்தல் என்பது கண்டிப்பாக அனைத்து கட்சிகளுமே சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அதாவது குறிப்பாக சொல்லப்போனால் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேமுதிக சேருமா இல்லை என்பதே தற்போது அரசியல் வட்டாரங்கள் பெரிய பெரிய ஒரு குழப்பத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அதாவது அதிமுக தேமுதிக இடையிலான இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நீண்ட நாட்களாகவே இழுவறையில் நீடித்து வருகிறதா. அந்த நிலையில்தான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தேமுதிக பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்துக்கு இரண்டு நாட்கள் அவகாசம் கூட வழங்கியிருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதாவது கண்டிப்பாக வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி மதுராந்தகத்தில் நடைபெறும் இந்த அதிமுக பாஜக தலைவர்கள் பங்கேற்கும் ஒரு பிரம்மாண்டமான மாநாடு ஒன்று நடைபெற உள்ளதா. இந்த மாநாடானது கண்டிப்பாக இந்த மாநாட்டிற்கு அதாவது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொள்வதாகவும் கூறப்பட்ட நிலையில்தான் அதற்கு முன்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இறுதி வடிவம் கண்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்று பாஜக மேலிடம் தரப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு அசைன்மெண்டை கொடுத்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்த சூழல்தான் தேமுதிகவுடான இந்த பேச்சுவார்த்தை என்பது விரைந்து முடிக்க அதிமுக தலைமை தீவிரம் காட்டி செயல்பட தொடங்கியிருப்பதாகவும் கூறப்படுகிறதா. இந்த நிலையில்தான் அதிமுக தேமுதிக கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை தேமுதிக தரப்பில் அவர்கள் கேட்கும் இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதிகள், அதனுடன் ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி ஆகியவை கோரப்பட்டுள்ளதா. மேலும் ஒவ்வொரு தொகுதியிலுமே திமுக வேட்பாளருக்கு இணையான அளவில் தேர்தல் செலவுகளை அதிமுக மேற்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனை கூட முன்வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதிமுக தரப்பிலிருந்து அதிகபட்சமாக தேமுதிகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகள் பத்து தொகுதிகள் வரை மட்டுமே ஒதுக்க முடியும் என்று தற்போதைய நிலையில் ராஜ்யசபா சீட் வழங்குவது சாத்தியமில்லை என்று கூட ஒரு தெளிவான திட்டவட்டமாக கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சியெல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறதா. அதாவது இதன் காரணமாகத்தான் கூட்டணி பேச்சுவார்த்தை கூட முடிவில்லாமல் நீடித்து வருகிறது. இதற்கிடையில் அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை என்பது நடத்தி கொண்டே தேமுதிக தரப்பு திமுகவிடம் மறைமுக பேச்சுவார்த்தையும் ஈடுபட்டு வருவதாகும். அதாவது எடப்பாடி பழனிசாமி தரப்பு என்ன சொல்வதென்றால் திமுக தேமுதிகவுக்கு ஏழு தொகுதிகள் மட்டுமே வழங்கப்படும் என கூறப்பட்ட நிலையில் இரு பக்கம் பேரம் பேசும் போக்கு அதிமுக தலைமையை கடும் அதிர்ச்சியை உள்ளாக்கியிருக்கிறதா. அதாவது தேமுதிக கேட்கும் இந்த இருபது தொகுதிகளை கண்டிப்பாக யார் கொடுக்கிறார்களோ அவர்களோடு தான் தங்கள் கூட்டணி என்பதை நிலைப்பாட்டை அறிவிக்கக்கூடும் என தேமுதிக தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கிறதாம். இந்த நிலையில்தான் இதனைத் தொடர்ந்து இன்னும் இரண்டு நாட்கள் மட்டும் உங்கள் முடிவை தெளிவாக அறிவியுங்கள், இல்லையென்றால் மாற்று அரசியல் ஏற்பாடும் நாங்கள் பார்க்க வேண்டிய நிலை வரும் என எடப்பாடி பழனிசாமி தரப்பிலிருந்து தேமுதிகவுக்கு ஒரு கராராக தெரிவித்துள்ள செய்தியாகவும் பார்க்கப்படுகிறதா. அது மட்டுமின்றி தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக திகழ்ந்து தேமுதிகவின் நிலைப்பாட்டை இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றே கூறப்படுகிறதா. இந்நிலையில்தான் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலானது தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாக பார்க்கப்படுகிறது. இதனால்தான் தேமுதிகவின் நிலைப்பாடு என்னவென்றால், அதாவது பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் யாருடன் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியலிலே ஒரு சூழலெல்லாம் நிலவிக் கொண்டிருக்கிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.